N S A astro சேனலை தொடர்பு இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் பேசிக்காக உங்களுக்கு வந்து இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, ஒன்பது நவகிரகங்கள் என்ன மாதிரி அமைப்பில் இருந்தால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள்ன்றது உங்களோட கைரேகையிலேயே நிறைய ரேகை நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் அந்த ரேகை என்னென்ன பலன்கள் தருன்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ அது மூலியமாக நீங்கள் வந்து லைஃப்லேயும் சரி, என்ன மாதிரி மனிதர், என்ன மாதிரி கேரக்டர் வயசு சொல்லக்கூடியது, உங்கள் உறவு முறைகளையும் சரி, உங்கள் நட்பு வட்டாரங்களை நீங்களே பார்த்து அவங்களோட பிஹேவியர் எப்படி இருக்குன்றதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து எளிமையாக புரிகிற மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்கள் வலது கையும் பெண்கள் இடது கையை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஜாதகம் கைரேகை பார்க்கணும், இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு உங்கள் நேம் மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களை டீட்டெயில் எல்லாமே வாட்ஸ்அப்பில் கொடுப்பாங்க. அதுபடி நீங்கள் வந்து உங்கள் டீட்டெயில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுற டைம் மெசேஜில் சென்ட் பண்ணிவிடுவோம். அந்த டைமுக்கு உங்களுக்கு கால் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சரி வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். பக்கத்தில் நான் ஒரு சார்ட் போடுறேன், அதை பாருங்கள். முக்கியமாக நிறைய பேருக்கு இந்த ஆயில் ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு என்ன மாதிரி அமைப்பில் இருக்குன்னே தெரியல. சில பேருக்கு எனக்கு எனக்கு ஆயில் ரேகை பாதியாக இருக்குது, எனக்கு வந்து மத்தியமான ஆயிலான்ற மாதிரி கேட்குறாங்க. அதே மாதிரி சில பேர் கைரேகையில் பார்க்கும்போது ஆயில் ரேகை வந்து நிறைய தடைக்கோடுகளோடு இருக்கும். அந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் சிறப்பாக இருக்காது. அப்போ வந்து ஆயில் ரேகை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பாருங்கள், இந்த ஆயில் ரேகை முக்கியமாக இந்த சந்திரன் மேலே ஒட்டின மாதிரி உங்களுக்கு ஆயில் ரேகை வந்ததுனாலே வசதி வாய்ப்புகளுக்கு எந்த குறைகளும் இருக்காது. எத்தனை பேர் கைரேகைகள் இந்த மாதிரி இருக்குன்றத கமெண்டில் தெரிவிங்க. இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்க நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். அவங்க நல்ல ஒரு லக்ஸுரியான வாழ்க்கை தான் வாழ்வாங்க. அவங்களுக்கு வசதி வாய்ப்புகளுக்கு எந்த குறைகளும் இருக்காது. அதே ஆயில் ரேகை இந்த மாதிரி ஒரு கேவ் ஷேப்பில் உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். இந்த மாதிரி கேவ் ஷேப் வந்தாலும் நல்ல ஒரு தீர்க்கமாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இவங்க வந்து ஆயில் தீர்க்கம்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த ஆயில் ரேகை சொல்லக்கூடியது இந்த மாதிரி ஷார்ட்டாக இருக்குன்னு வச்சிங்கன்னா எனக்கு மத்தியமான ஆயிலான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. விதிரேகையை நம்ம வந்து கம்பேர் பண்ணிக்கணும். இந்த விதிரேகையில் இதான் விதிரேகை பாருங்கள். இந்த விதிரேகை வந்து சனிமலை நோக்கிற மாதிரி பயணிக்குதுங்களா. இந்த விதிரேகையில் எங்கேயுமே தடைக்கோடுகள்லாம் இல்லாமல் இருந்து ஆயில் ரேகை உங்களுக்கு இந்த மாதிரி ஷார்ட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஆயிலுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது. நல்ல ஒரு தீர்க்கமாக இருக்கக்கூடிய மனிதர் சொல்லக்கூடியவங்க. அப்போ அந்த விதி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கரெக்டாக இந்த இடத்துலேருந்து வந்து ஒரு நாற்பது வயசில் விடுபடுது, ஆயில் ரேகையும் உங்களுக்கு நாற்பது வயசில் விடுபடுது அப்போனா உங்களுக்கு வந்து ஒரு மத்தியமான ஆயில் சொல்லக்கூடிய அமைப்பு. ஆனால் இதுலேயே நான் வந்து உடனே முடிவு எடுக்கக்கூடாது. சனீஸ்வரன் மேடியை நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். அது கொஞ்சம் நுணுக்கமாக போகும். இந்த மாதிரி கைரேகை யார் கைனா இருந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க, நான் விளக்கம் தெரிவிக்கிறேன். அதேமாதிரி உங்களுக்கு வந்து இருதய ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி இருதய ரேகை நல்ல ஒரு கேவ் ஷேப்பில் உங்களுக்கு குரு மேலே நோக்கிற மாதிரி பண்ணிச்சுன்னா ஒரு நம்பகத்தன்மை உள்ள மனிதர். இவரை நம்பி நம்ம வந்து எந்த ஒரு காரியத்தில் நம்ம வந்து ஈடுபடலாம், உண்மையாக இருப்பாங்க. அதே இருதய ரேகை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷார்ட்டாக இருக்குன்னு வச்சிங்கன்னா சுயநலவாதின்னு சொல்லிடலாம். அவங்க தேவைகளுக்கு உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. நல்லவங்க மாதிரி தான் தெரிவாங்க. பழக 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 அவங்களோட பிஹேவியர் எப்படி, அவங்க எப்படியாப்பட்ட மனிதர், இவங்களை நம்மளுக்கு எந்தெந்த காலகட்டத்தில் யூஸ் பண்ணுவாங்க, இதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக இந்த மாதிரி ஷார்ட்டாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சனீஸ்வரன் மேடு கெட்டு போயிருந்ததுன்னா, ஏன்னா இந்த மேடையை நீங்கள் கம்பேர் பண்ணணும். சனீஸ்வரன் மேடு உங்களுக்கு கெட்டு போயிருந்ததுன்னா கண்டிப்பாக இவர் வந்து ஒரு சுயநலவாதியாக இருப்பாங்க. அவங்களோட விஷயத்துக்கு மட்டும் ஆதாயத்துக்கு மட்டும் அவங்க வந்து பழகக்கூடிய நபராக இருப்பாங்க. இந்த மாதிரி சனிமேடு கெட்டு போய் இருதய ரேகை இந்த மாதிரி ஷார்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி நபர்கள்ட்ட கொஞ்சம் விலகி இருக்கிறது ஒரு வகையில் சிறப்பு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே நிலைப்படி பார்க்கும்போது இந்த இருதய ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்ட மாதிரி உங்களுக்கு குரு மேடை நோக்கிற மாதிரி பயணிச்சுன்னா நல்ல ஒரு மனிதர், ஆன்மீக ரீதியான விஷயங்கள் நாட்டங்கள் ஏற்படும் மனிதர், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. எதாக இருந்தாலும் அப்பயே கேட்டுருவாங்க. வெல் மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒரு மாதிரிலாம் பேச மாட்டாங்க. இந்த மாதிரி ரேகை இருக்கணும்னு நல்ல மனிதர்கள். அடுத்தது புத்தி ரேகை. இவருக்கு வந்து பார்க்கும்போது இந்த ரேகை வந்து கரெக்டாக இந்த சந்திரமேட்லேருந்து கனெக்ட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த சந்திரமேட்டில் புத்தி ரேகை கனெக்ட் ஆகிடுச்சுன்னா கற்பனை திறமை அதிகமாக இருக்கும். அதாவது சினி ஃபீல்டெல்லாம் பார்க்கும்போது கலைத்துறையில் பயணிக்கூடியவங்க, ரைட்டர் சொல்லக்கூடியவங்க, அதே மாதிரி டைரக்டர் சொல்லக்கூடியவங்க, இவங்களோட கைரேகைலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரேகை இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த புக்கெலாம் நிறைய எழுதுவாங்க, கவிதை எழுதக்கூடிய நபர்கள், பாடல் ஆசிரியர் சொல்லக்கூடிய அமைப்பு, இவங்களோட கைரேகைலாம் இந்த மாதிரி ரேகை இருக்கும். இந்த மாதிரி ரேகை இருந்தால் நல்ல ஒரு நினைவாற்றல், ரொம்ப அறிவாற்றல் உடைய மனிதர்கள். இதை தவிர்த்து இந்த புத்தி ரேகையை கரெக்டாக செவ்வாய் மேடை நோக்கிற மாதிரி பயணிச்சு அந்த செவ்வாய் மேடை சிறப்பாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் சொல்லக்கூடிய அமைப்பு, ரொம்ப ஆனஸ்ட்டாக இருப்பாங்க. ரொம்ப வளவலா கொலகொலப்பான்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைலாம் அவங்களுக்கு இருக்காது. எதாக இருந்தாலும் கட் அண்ட் ரைட்டாக பேச்சு அந்த டைமில் முடிச்சிருவாங்க. எதுவுமே எந்த காலத்தில் நடந்தாலும் அதை வந்து நுணுக்கமாக அவங்க வந்து மைண்டை வச்சுருப்பாங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு நடந்த விஷயம் கூட அந்த நபரை அந்த டைமில் பார்த்தாங்கன்னா அப்போ கேட்டுருவாங்க, எதுவுமே மனசில் வச்சுக்க மாட்டாங்க. அந்த அமைப்பில் இந்த புத்தி ரேகை சொல்லக்கூடியது செவ்வாய் மேலே நோக்கிற மாதிரி பயணிச்சுன்னா இவங்களுக்கு வீடு மண் வசதி வாய்ப்புகள் பிறப்பின் அமைப்புலேருந்தே பார்க்கும்போது இவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் எந்த குறைகளும் இருக்காது. அதில் குருமேடையை நீங்கள் பார்த்துக்கணும். அந்த குருமேட்லேயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரேகை மேல் நோக்கின கூடுகளா, கீழ் செவ்வாய் மேட்டில் மேல் நோக்கின கூட ஒரு ஒரு கூடோ இல்லை ரெண்டு கூடோ இருந்தாலும் இவங்க வந்து நல்ல ஒரு மனிதராக இருப்பாங்க. ப்ளஸ் வந்து சொத்துகள் சேரக்கூடிய மனிதர் சொல்லக்கூடியவங்க தான். அது செவ்வாய் மேடையும் குரு மேடையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடு வசதி வாய்ப்புகள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது விதி ரேகை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ரேகையே விதி ரேகை தான். அப்போ அந்த விதி ரேகை சொல்லக்கூடிய கிளியராக உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக மணிக்கட்டுலேருந்து மணிக்கட்டில் டச் ஆகிட்டு உங்களுக்கு விதி ரேகை கனெக்ட் ஆயிடுச்சுன்னா பெரிய அளவில் யோகம்னு சொல்ல முடியல. அதே மணிக்கட்டில் டச் ஆகாமல் இந்த விதி ரேகை சொல்லக்கூடிய உங்களுக்கு பயணித்து சனீஸ்வரன் மேடம் நோக்கிற மாதிரி பயணிச்சுன்னா இவங்க வாழ்க்கை பயணம் சொல்லக்கூடியது மெல்ல மெல்ல அப்படியே வளர்ச்சியை நோக்கி மட்டும்தான் பயணிப்பாங்க. பெருசாக இவங்களுக்கு வந்து இடையூறுகள் தான் தராது. லைஃப்லேயும் சரி, பர்சனல் லைஃப்லேயும் சரி, திருமண வாழ்க்கை, குழந்தை சார்ந்த விஷயங்கள், ஜாப் சார்ந்த விஷயங்கள், வீடு மண் ப்ராப்பர்ட்டி, இதெல்லாம் அந்தந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து செட்டில் ஆகிடுவாங்க. கரெக்டாக வந்து இயற்கையாகவே இவங்களுக்கு சில விஷயங்கள் அவங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும் இவங்களுக்கு. அடுத்தது இந்த விதி ரேகை வந்து ஷார்ட்டாக இருக்குன்னு வச்சுங்க. இப்போ பொதுவாக இவங்களுக்கு வந்து ஒரு கரெக்டாக ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஏஜில் தான் விதி ரேகை ஸ்டார்ட் ஆகும்னா முப்பத்தஞ்சு வயசுல தான் இவங்களை வளர்ச்சி பெறுவாங்களே. அது வரைக்கும் கேரியர்லேயே ஒரு செட்டில் ஆக மாட்டாங்க. எதில் போனாலும் தடைகள், எதில் போனாலும் ஒரு சக்ஸஸ் இல்லாத லைஃப் சொல்லக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு அமையும். ஒரு விரக்தி தன்மையிலே இருப்பாங்க. ஆனால் ஒரு முப்பத்தைந்து வயசு ஆகக்கூடிய அந்த விதிரேகை ஷார்ட் ஆகிடுச்சுன்னா பெரிய அளவில் யோகத்தை நோக்கி வளர்ச்சியை நோக்கி பயணிப்பாங்க. அந்த அமைப்பையும் பார்த்துக்கணும். அதே மாதிரி விதிரேகை நல்லா இருக்குது, ஆனால் இந்த கீழ் செவ்வாய் மேடு சொல்லக்கூடிய ரேகையிலேருந்து ஒரு தடை கோடுகள் வருதுன்னு வச்சிங்கன்னா ஒரு மன இறுக்கங்கள் கொடுக்கும். அது எந்த மாதிரி மன இறுக்கங்கள் கொடுக்கும், திருமண வாழ்க்கையா இல்லை ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்களை மன இறுக்கங்கள் இருக்குமான்றதை மேடுகளை கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஆரம்பத்தில் உங்கள் கைரேகைகளை இந்த விதி ரேகைகளை இந்த மாதிரி ஒரு டச் ஆகக்கூடாது. இந்த மாதிரி டச் ஆகாமல் இருக்கிறது சிறப்பு கிடையாது. முக்கியமாக இந்த சுக்கிரமேடு நல்லா இருந்ததுன்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு பெண்களால் யோகம். பெண்களோட கைரேகையில் சுக்கிரமேடு நல்லா இருந்ததுன்னா ஆண்களால் யோகம், இந்த மாதிரி இருக்கும். சுக்கிரமேடு எப்பவுமே வந்து பார்க்கும்போது ஒரு மத்தியமான அமைப்பில் இருந்து இந்த மாதிரி ஒரு மேல் நோக்கின கோடுகளாக இவங்களுக்கு இருந்ததுன்னா இதெல்லாம் இவங்களுக்கு வந்து வளர்ச்சிகளை நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி வரும். அப்போ வந்து வசதி வாய்ப்புகள் முக்கியமாக ரெண்டு மேடுகள் நல்லா இருக்கணும். குரு மேடு ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அது இந்த குருமேட்டில் ஒரு கருமச்சமோ இந்த மாதிரிலாம் அமைப்புலாம் இருக்கக்கூடாது. சுக்கிரமேடு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருந்ததுன்னா இவங்களுக்கு வந்து பண வரவும் ஏற்படும், வசதியான வாழ்க்கையும் வாழ்வாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இவங்களுக்கு. இதில் என்னென்னா விதிரேகையே கம்பேர் பண்ணணும், சுக்கிரமேடையும் குருமேடையும் கம்பேர் பண்ணுங்க. இந்த மூணு கேட்டகரி மட்டும் நல்லா இருந்தனாலே ஒரு வகையில் எல்லா விதத்துலையும் ஒரு பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்க லைஃப்பில் வந்து அனுபவிச்சிருவாங்க. சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதோட கண்டினியூஷன் நம்ம வந்து அடுத்த பதிவில் கூட கண்டினியூ பண்ணலாம். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க. ப்ளஸ் வந்து ஜாதகம் கைரேகை பார்க்கணும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் நட்பு வட்டாரம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.